பவர் பிளேலேயே எங்களை CSK மிரட்டிட்டாங்கன்னு Pat Cummins தோல்விக்கு பிறகு வருத்தத்தோட பேசியிருக்காரு. வெற்றிக்கு காரணம் நான் இல்ல, டெஸ்பாண்டே இல்ல, தளபதி தானு வெற்றிக்கு பிறகு Ruturaj Gaikwad பேசியிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நடந்து முடிஞ்ச csk vs srh மேட்ச்ல முதல்ல பேட்டிங் ஆடிய CSK அணி இருநூத்தி பன்னெண்டு ரன்களுக்கு மேல அடிச்சாங்க. பின்னர் கிளம்பிறங்கிய srh அணி பத்து விக்கெட்ல பிறகு நூத்தி முப்பத்தி நாலு ரன் அடிச்சதுனால எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்துல CSK அபாரமா வெற்றி பெற்று பாயிண்ட் எவ்வளவு மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. இந்த தோல்விக்கு பிறகு பேசிய Pat Cummins, பிச்சு கொஞ்சம் ஸ்லோவா இருந்துச்சு, அதற்கு ஏற்றாற் போல நாங்க பந்து வீசினோம். இருநூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற டார்கெட் ஒரு மிகப்பெரிய டார்கெட்டா இருந்தாலும் இந்த பிச்சில எங்க பேட்ஸ்மேன்கள் அடிக்க வேண்டிய ஒரு டார்கெட்டா தான் நான் நினைச்சேன். எங்க பேட்ஸ்மேன்கள் அடிச்சிருவாங்கன்னு நான் நினைச்சேன், ஈஸியா அடிச்சிருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா எதிரணி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பந்து வீசிட்டாங்க. பவர் பிளேலயே எங்க அணியை சேர்ந்த முக்கியமான விக்கெட்டை எடுத்து எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. அதற்கு அப்புறம் வரக்கூடிய வீரர்களும் போட்டிக்கு தகுந்த மாதிரி மாத்திக்காம சொதப்பிட்டாங்க. இந்த போட்டியில டியூ இரண்டாவது பாதியில இல்ல, நாங்க பந்து வீசும் போதே டியூ கொஞ்சம் இருந்தது. ஆனா அது எங்களுக்கு பேட்டிங் ஆடும்போது ஹெல்ப் பண்ணல. ஏன்னா எதிரணி அதுக்கு தகுந்த மாதிரி வியூகங்களை செயல்படுத்தி சூப்பரா பந்து வீசிட்டாங்க. பிச் ஸ்லோவா இருக்கிறதுனால எங்களா டீம் வந்து பெரிய ஷாட்டுக்கு போக முடியல. ஸோ தொடர்ந்து இரண்டு போட்டி தோக்குறது பெரிய விஷயமா எங்களுக்கு இருக்காது. ஏன்னா நாங்கள் இந்த சீசன்ல எங்களுடைய பெஸ்ட்டை வெளில கொண்டு வந்திருக்கோம். ஸோ எங்க வீரர்கள் அனைவருமே இந்த சீசன்ல சிறப்பாக விளையாண்டுருக்காங்க. கண்டிப்பா இந்த தொடர் தோல்வியிலிருந்து நாங்க கம்பேக் ஆவோம், கண்டிப்பா நாங்க மீண்டும் எங்க வெற்றி பயணத்தை தொடருவோம்னு Pat Cummins தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. அதுதான் வெற்றிக்கு பிறகு man of the match award வாங்கினதுக்கு பிறகு பேசிய Ruturaj Gaikwad, பிச்சில அதிக ஈரப்பதம் இருந்தும் எழுபது ரன் வித்தியாசத்துல ஜெயிக்கிறது நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இது அவ்வளவு ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். டாஸை தோத்ததுக்கு பிறகு ஜெயிக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாம் நல்லதுக்கே அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் தருது. கையில பெரிய அடி கிடையாது, சின்ன அடி தான் பட்டிருக்கு. கடந்த போட்டியில இருபது ஓவர் வரையும் பேட்டிங் விளாண்டேன், இருபது ஓவர் வரையும் களத்துல இருந்தேன். இந்த போட்டிலையும் அதே ஒரு நிலைமையில நான் இருந்தேன். அதனால கொஞ்சம் சோர்வா இருக்கிற ஒரு ஃபீல் எனக்கு தருது. தொண்ணூத்தி எட்டு ரன்ல அவுட் ஆறதை நினைக்கும் போது எனக்கு வருத்தம் கிடையாது. சதத்தை பத்தி நான் சிந்திக்கல. CSK இருநூத்தி இருபது ரன்களுக்கு மேல அடிக்கணும்னு நினைச்சுதான் நான் அவ்வளவு பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணேன். ஏன்னா கடைசி சில ஓவர்கள்ல நான் அதிவேகமா விளையாட ட்ரை பண்ணேன், அது என்னாட்டி பண்ண முடியல. அதை நினைச்சுதான் வருத்தமா இருக்கே ஒளிஞ்சு சதத்தை நினைச்சு எனக்கு எந்த ஒரு வருத்தமே கிடையாது. இருநூத்தி பதிமூணுங்கிறது நல்ல இலக்கு தான், போதுமான இலக்கு தான் அப்படின்னு போட்டி முடிஞ்சதுக்கு பிறகு தெரியுது நினைக்கும் போது மன நிம்மதியை போயிருது. ஏன்னா போன மேட்ச்ல நாங்க பல தவறுகள் பண்ணி ஜெயிக்க வேண்டிய மேட்சை கோட்டை விட்டுட்டோம். ஆனா இந்த மேட்ச்ல எங்கெங்க தவறு பண்ணமோ அங்கெல்லாம் திருத்திக்கிட்டு நாங்க கம்பேக் ஆயிருக்கோம். இந்த மேட்ச்ல எங்க அணியை சேர்ந்த ஃபீல்டர்கள் சூப்பரா இந்த மேட்ச்ல செயல்பட்டாங்க. அவர்கள் சூழலுக்கு ஏற்ற மாதிரி திட்டங்களை சிறந்த முறையில செயல்படுத்தினாங்க. இம்பாக்ட் பிளேயர் விதி இருக்கனால கூடுதலா இருபது ரன் தேவைப்படுது. இந்த போட்டியில டெஸ்பாண்டே பவர் பிளேயர்ல முக்கியமான விக்கெட் எடுத்து வெற்றி பெற முக்கிய காரணமா அமைஞ்சாலும் ஜடேஜா தான் இந்த போட்டியில கேம் சேஞ்சரா மாறினார். அவர் ஈரப்பதமான பிச்சில நான்கு ஓவர் வீசி வெறும் இருபத்தி இரண்டு ரன்களை விட்டு கொடுத்து சூப்பரான ஸ்பெல் போட்டார். அவரை கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும். மேலும் எங்க அணியை சேர்ந்த அனுபவம் வாய்ந்த வீரர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல இந்த தொடரை முடிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்னு Ruturaj Gaikwad வெற்றிக்கு பிறகு கெத்தா பேசியிருக்காரு. ஸோ Ruturaj Gaikwad இந்த ஸ்பீச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எனக்கு சதம் முக்கியம் இல்லை, CSK இருநூத்தி இருபது ரன் அடிக்கிறது தான் முக்கியங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இவருடைய இந்த பண்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதே போல CSK அடுத்து வரக்கூடிய ஐந்துல நான்கு மேட்ச் வெற்றி பெற்று முதல் இரண்டு இடத்தை தக்க வச்சு பிளே ஆஃப் போய் ஃபைனலுக்கு போவாங்களா? CSK இந்த வருடம் கோப்பையை வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.